வணக்கம். தென்காசி மாவட்டம் ஏந்தலூர். இங்கே ஒரு வயது மிகவும் குறைவு தான். ஒரு சித்த வைத்தியத்தை அழகாக அவங்க முன்னோர்கிட்டருந்து கற்று இதை வெளிக்கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தலை அந்த மண்டை குத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்றைக்கி நான் பார்க்க வந்திருந்தேன். அவங்ககிட்ட வந்து அந்த நோய்க்கு எவ்வாறு தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்திருக்கேன். வைத்தியரை பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஒரு தலை மண்டை குத்துக்கு என்ன செய்யலாம்?
ஒருத்தல் மனக்குத்து.
ம்
ஒருத்தல் மனக்குத்து எத்தனை வருஷமாக இருக்கு ஐயா?
ஒரு அஞ்சு வருஷமா.
ம் ஒருத்தல் மனக்குத்துனாலே சூடு அதிகமாயிருச்சு.
ம் ம் ம்
வாதம், வாத நாடி, கடுவையில் பித்த நாடி, மாலை சிலைப்பு நாடி. இப்போ என்ன அப்படின்னா சூடு அதிகமாகிருச்சு. எது எதோட சம்மந்தப்பட்டதுன்னு முத ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
இப்போ வந்து என்ன அப்படின்னா தோப்பு வாதம் வந்து தோப்பு ரைட் சைடு கையில் மொத்தம் அறுசுவை தான்.
ம் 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 அரிசுவை.
மொத்தம் அறுசுவை. வாதம் வந்து ஒரு பங்கும், பித்தம் அரை பங்கும், காப்பங்கு சிலைப்பு நாடி பேசுனா அவனுக்கு நோய் இல்லை. இப்போ வாதம் அப்படிங்கிறது தோப்பு, தோப்பு ரத்தத்தோடு சம்மந்தப்பட்டது. உப்பு வந்து எலும்போடு சம்மந்தப்பட்டது. இனிப்பு வந்து தசையோடு சம்மந்தப்பட்டது. இது வந்து புளிப்பு, புளிப்பு வந்து கொழுப்போடு சம்மந்தப்பட்டது.
ம்
புளிப்பு வந்து கொழுப்போடு சம்மந்தப்பட்டது. கசப்பு வந்து நரம்போடு சம்மந்தப்பட்டது. காரம் வந்து உமிழ்நீரோடு சம்மந்தப்பட்டது.
சரி.
இப்போ உங்களுக்கு என்ன அப்படி அதிகமாக இருக்குது அப்படின்னா சூடு அதிகமாக இருக்குது.
ம் சூடாதீங்க.
சூடு அதிகமாக இருந்தால் தலைவலி கண்டிப்பாக வரும்.
சரி.
ஏன்னா குளிர்ச்சினால தான் தலைவலி வரும், ஏன்னா சூடுனால வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பல பேர் கேட்காங்க.
ம் ம் இது தீர் எனக்கு தீர்வு வேணும்.
சூடு அதிகமாக தான் கபாலடி தீர்வு வேணும்.
ம் ஆ ம்
தீர்வுக்கு வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். இங்கே பாருங்கள், கா சூட்டை முதல் குறைக்கணும்.
ம்
இப்போ இந்த இடத்துல நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது தலை வலி இருக்குது, இப்போ தலை வலிச்சுக்கிட்டு இருக்குது.
ம் ம்
பல் கடிங்க, பல்ல கடிச்சா இந்த இடத்துல ஒரு நரம்பு தென்னும்.
ம்
இந்த நரம்பை ஒரு ஐம்பத்தி மூணு தடவை தட்டணும். நல்லா கவனம் பார்த்தா இது வந்து வர்மக்கலை. வர்மத்தில் இது வந்து அடங்கல்னு சொல்லுவாங்க. இந்த அடங்கல் நான் ஐம்பத்தி மூணு தடவை இந்த இடத்துல தட்டினீங்க அப்படின்னா தட்டின உடனே மண்டை குத்து குறையும். குறைஞ்ச உடனே கணப்புள்ளி அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது இந்த இருக்கு இல்லையா, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தம்பி உடனே சொல்கிறேன், கணப்புள்ளி இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு அஞ்சு தடவை ரைட்டு, அஞ்சு தடவை லெஃப்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தலைவலி விடாது.
ஆ
அதுக்கடுத்து எஸ் எஸ் போடணும். இந்த இடத்துல எஸ்ஸு கரெக்டாக எஸ்ஸு போட்டிங்கன்னா ஒரு எத்தனை தடவை பண்ணலாம் எஸ்ஸுன்னா ஒரு அஞ்சு தடவை. அஞ்சு முறை பண்ணிவிட்டு இந்த இடத்துல பண்ண உடனே கைக்கு வந்துடணும். இது தலைவலி விடணும் உடனே அப்படின்னா இந்தா இது வந்து ஒரு மனிதனுடைய கால், இது க இது கால், இதிலே உள்ளே போய் இப்படியே வந்து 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 இது தலை.
தலை கால். ம் தலை.
அப்போ தலையிலேருந்து கால் வரைக்கும் கூடிய சூடை உடனே குறைக்கணும்னா நான் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இன்ச்சு ஒவ்வொரு இஞ்சியாக இருக்கும்.
ம்
இதில் பத்து அழுத்து, இதில் பத்து அழுத்து, இதில் பத்து அழுத்து, இதில் பத்து அழுத்து, இது முதுகு தண்டுவடம். இதில் இப்படியே தேய்க்கணும் ஒரு பத்து தடவை தேய்ச்சி அதுக்கடுத்து இந்த இடத்துல பத்து அழுத்து, இந்த இடத்துல பத்து அழுத்து, இந்த இடத்துல பத்து அழுத்து, இப்படியே பத்து அழுத்து, இந்த இடத்துல பத்து அழுத்து, இப்படியே பத்து அழுத்து, இதிலே பத்து அழுத்து, அப்படியே அழுத்தி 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 தலை கொண்டு வந்துடும்.
ம்
இப்படி தலை வந்துருச்சு. இப்போ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் தட்டணும். லெஃப்ட் சைடும் பாருங்கள், இந்த அளவுக்குலையும் தட்டி ஒரு ஐம்பத்தி மூணு தடவை தட்டியாச்சு.
தலைவலி உடனே இல்லை. இப்போ எப்படி இருக்குது தலைவலி?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்கள் தடவி விட்ட பிறகு. ஆமாம். ம் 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 ம்.
அதான் அது உடனே குறைஞ்சிரும். இப்போ ஃபுல்லாக குறையாது. ஃபுல் உணவே மருந்து.
உணவே மருந்து. மருந்து.
உணவே மருந்து அப்படின்னா பொதுவாகவே என்ன அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கிறது சூடு அதிகமான பொருட்களை நீங்கள் எடுத்துக்கிடக்கூடாது.
ம். எடுத்துடக்கூடாது.
இப்போ தலைவலிக்கு இப்போ தடவி விட்டாச்சு, விட்டுருச்சா விட்டுருச்சு, ரெண்டாவது வருமா?
ம். விட்டுருக்கு.
வரும். ஏன் வரும் அப்படின்னா ரெண்டாவது அந்த சூட்டு தணிக்கணும்.
வரும். ம் ம்.
சூட்டை தணிக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து முதல் உங்களுக்கு சூரியக்கலை ஓடுதா சந்திரக்கலை ஓடுதான்னு முதல் பார்க்கணும்.
சரி சரி.
சூரியக்கலை அப்படிங்கிறது நான் சொல்லி சிந்தி பாருங்கள், ரைட் சைடு வருதா லெஃப்ட் சைடு வருதான்னு. அதிகமான காற்று எந்த சைடு வருதுன்னு பாருங்கள்.
ரைட் சைடு வருது.
ரைட் சைடு வருது. ரைட் சைடு வருதுன்னா சூரியக்கலை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
சூரியக்கலை ஓடிக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு என்ன அப்படின்னா என்ன என்ன உங்களுடைய உடம்பு என்ன உடம்பு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்போ பொதுவாகவே என்ன அப்படின்னா பொதுவாக பார்க்க போனால் உங்களுக்கு வாத உடம்பு.
வாத உடம்பு.
வாத உடம்புக்காரங்க என்ன செய்யணும், சீரகம் நல்லெண்ணெய் சீரகம் எடுத்துக்கணும்.
ம்
நல்லெண்ணெய் சீரகத்தை சீரகத்தை நல்லெண்ணெய் சுட வச்சு சீரகத்தை போட்டு நல்லா ரெடி பண்ணி அதை ஃபுல்லாக தேய்க்கணும்.
ம் ம்.
நான் ஏன் நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி வெந்நி வச்சு குளிக்கணும்.
உடம்பு நல்லா நல்லா ஒரே வெண்ணி, பச்சை தண்ணி க கலப்படம் இல்லாமல்.
ஒரே வெந்நி வச்சு குளிக்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது சேர்க்கக்கூடாது.
ம்
அந்த மாதிரி குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு தலை மண்டை கூத்து. சரி ஒரு நாள் குளித்தா போதுமா? இல்லை, குளிக்க இன்றைக்கி குளிச்சிங்கன்னா நாளைக்கு குளிக்க வேண்டாம். நாளைக்கு குளிச்சீங்கன்னா அதுக்கு மறுநாள் குளிக்கணும். ஒரு நாள் விட்டு விட்டு குளிச்சிங்கன்னா தலைவலி கன்ஃபார்மாக உங்களை விட்டு போயிடும், வரவே செய்யாது.
ம். போயிடும். வராது.
கண்டிப்பாக சித்த வைத்தியத்தில் என்ன அப்படின்னா ஒரு நோய் வருது அப்படின்னா சித்த வைத்தியத்தில் சரியாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வராது. அது உறுதி, நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதி.
வராது. உறுதி. ம்
க இத்தனை எத்தனையோ பேருக்கு நான் கொடுத்துருக்கேன், நான் செஞ்சுருக்கோம்.
ம் ம்
ஒரு தலை மண்டை கொடுத்து பத்து வருஷம் இருந்திருக்கு, பாஞ்சு வருஷம் இருந்திருக்கு.
ம்
ஏன் தலைவலி வருது அப்படின்னா அதிகமான சூடு அதிகமாகிடுச்சு.
ம்
ஒவ்வொருத்தவங்களுக்கு சூடு அதிகமாகிடுச்சுன்னா தலைவலி வரும். தலைவலினாலே பெரிய ஒரு இது. அதே இது பக்கவாதம் வந்து ஏகப்பட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கள என்ன அப்படின்னா வாதம். ஏன் பக்கவாதம் வருது தெரியுமா? ஏன் பக்கவாதம் வருதுன்னா வாதம் வலியாகி, வாதம் வந்து வலியாகும், வாதம் வந்து வலியை கொடுக்கும்.
வலியை கொடுக்கும்.
வாதம் வலியாகி பித்தம் குறைவாகி சிலைத்தமம் கூடுதமம் அதுவே பக்கவாதம்.
ம் ம்
சிலைத்தமங்கிறது கவம் கூடிடுச்சுன்னா ஒரு சைடு கவம் கூடிடுச்சுன்னா இந்த சைடு அடைச்சிரும்.
ம். அடைச்சிரும்.
மூளைக்கு போகிற நரம்புல லேஸ் ஒரு அடப்போ ஒரு கசிவோ ஏற்பட்டுரும்.
ம் ம்
அதிகமாக சூடாகையில் சூடான உடனே இந்த சைடு அடைச்ச உடனே இந்த கையையும் இந்த காலையும் வெட்டிடும், ஒரு சைடை இழுத்துரும்.
ம். ஒரு சைடு. ஆ. ம் ம்
இதுதான் இப்போ இந்த இடத்துல இருக்க நீங்கள் அவங்கள பாருங்கள். இப்போ சாதுவாக இப்படி இழுத்தோம்னா அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், எங்கே வரைக்கும் வேலை செய்யுது?
ம். உச்சி முதல் பாதாள.
உச்சி வரைக்கும் பாதம் வரைக்கும் வேலை செய்யுது. அப்போ இது மாதிரி மொத்தம் நம்மளுடைய நாடி நரம்பு என்ன எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு.
ஆமாம். ம் ம் ம்
இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு மொத்தம் அதை வகுத்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்பு பெரிய நரம்பு.
ம்
இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்புக்கு சுவிட்சு எத்தனை சுவிட்ச் இருக்குது? வெறும் நூற்றி எட்டு சுவிட்சு தான் இருக்குது.
ம்
ஒரு நூற்றி எட்டு சுவிட்சை போட்டு விட்டால் அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்பும் வேலை செய்யும்.
ம். வேலை செய்யுது. ம் ம்
ஆமாம், இது மாதிரி இது மாதிரி இந்த இருக்கு இல்லையா, இது விருது, ம் இது வந்து கவலி புள்ளி, இது மாதிரி இது கவலி புள்ளி, இது துதிக்கை வர்மம், இது மாதிரி தச்சனை காலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வர்மக்கலை.
ம் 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 ம்
வர்மத்தை வர்மம் என்பது ஒரு மர்மம்.
ம்.
வர்மத்திலே எல்லாத்தையுமே சரிப்படுத்தலாம்.
சரி அண்ணா.
உடலில் உள்ள மருந்தை கொடுக்காமலே சரிப்படுத்திடலாம்.
ம்.
இல்லை சரி தம்பி மருந்தை கொடுத்துட்டு என்ன வராமல் இருக்கணும் அப்படின்னா இயற்கையான, இப்போ ப்ரெஷர் இருக்குன்னு நீங்கள் உங்கள் தாத்தாவுக்கு சொன்னீங்களா, தாத்தாவுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் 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 சொன்னேன்.
இப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதிகமாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா சாப்பாட்டு வகையில், ஆமாம் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பாட்டு வகை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடக்கூடாது.
ம் ம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடக்கூடாது. சரி சரி.
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடாம இருந்தாலே ப்ரெஷர் குறையும்.
ம் குறையும்.
பாம் ஆயில் தொற்றக்கூடாது.
தொட்டக்கூடாது.
பாம் ஆயிலை போட்டு வடை சாப்பிட்றது, பாம் ஆயிலை போட்டு பாம் ஆயிலை போட்டு தயாரித்த பொருள் எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்டா ப்ரெஷர் கூடத்தான் செய்யும், இல்லாத நோயெல்லாம் வரத்தான் செய்யும்.
செய்யும், வரத்தான் செய்யும்.
அப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்குது என்ன செய்யணும் அப்படின்னா, சோறு அரிசி ஒரு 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 அளவுக்கு ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கிலோ அரிசி, கா டம்ளர் வெந்தயம், கா டம்ளர் உளுந்து, இதை நல்லா வேக வச்சு நெய் ஊற்றி சாப்பிடணும்.
ம் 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 வெந்தயம், உளுந்து, ம் நெய் ஊற்றி.
நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம்.
சரி சரி.
இப்போ ஒரு தாத்தாவுக்கு முடியாமல் இருந்தாங்க, ப்ரெஷர் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? இரநூத்தி தொண்ணூறு இருந்துச்சு முத நாள் இரநூத்தி தொண்ணூறு.
சரி சரி. ம்
நான் கைப்பிடிச்சு பார்த்தாலே அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா எப்படிங்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், அப்போ ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு.
ம்
அவங்களுக்கு வேறு எதுவுமே செய்ய சொல்லலை.
சரி சரி.
காலையில் சாப்பிட்றது நெய் ஊற்றி உளுந்து வெந்தயம் அரிசி போட்டு சோறு பொங்கி ரெண்டு தரம் காலையில் மதியம் மட்டும் சாப்பிடுங்க.
ம் அரிசி ம் மதியம், இரவு வேண்டாம்,
சாப்பிடுங்க. இரவு வந்து வேறு சப்பாத்தியோ அவங்களுக்கு எது சாப்பிடுமோ அதை சாப்பிட்டும்.
சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க.
சாப்பிட. சரி சரி.
இப்போ அது மாதிரி ப்ரெஷருக்கு அதிகமாக இருக்கவங்களுக்கு அப்படி ரொம்ப லோவாக இருக்குது தம்பி, ஒன்றுமே ரொம்ப லோவாக தான் அப்படி தலை சுற்றும்.
ம் ம் ம்
ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா புளிக்குழம்பு எடுத்துக்கிடக்கூடாது.
ஏ ஆ சரி சரி.
முக்கியவாறு புளிக்குழம்பு எடுத்துக்கிடக்கூடாது.
ம்
இப்போ புளிக்குழம்பு சாப்பிட்டாங்கன்னா லேசாக தலை சுற்றும்.
ம்
ஏன்னா புளிப்பு தோப்பு வந்து அதிகமாக இருக்குது, அதே இதில் புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா தலை சுற்றும்.
ம் ம் தலை சுத்தம்.
அப்போ ப்ரெஷர் உள்ளவங்க புளிக்குழம்பு எடுத்துக்கிடக்கூடாது.
ம் ம்
சரி தம்பி எனக்கு ப்ரெஷர் ரொம்ப லோவாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது, அதை என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கீங்க.
ம் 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 ம்
இப்போ லோவாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கருப்பட்டி, நாட்டு கருப்பட்டி எள் நைட்டில் இடித்து வச்சு காலையில் சாப்பிடணும்.
ம் எள் இடித்து. ம் ம் நைட்டு தான் இடித்து வைக்கணும்.
நைட்டில் இடித்து வச்சு காலையில் சாப்பிட்டா ப்ரெஷரை அதிகப்படுத்தும்.
ஆ சாப்பிட்டா ம் அதிகப்படுது.
ரொம்ப லோவாகி ரொம்ப சோர்வாகி அவங்களுக்கு ரொம்ப சோர்வு வரும்.
ம் ம் ம்
எந்திரிச்சா உட்கார முடியாது, உட்காந்தா எந்திரிக்க முடியாது, அவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி செயல்படுத்தணும்.
ம் சரி சரி.
அதே மாதிரி ம்
சமீபத்தில் உங்களை பற்றி ஒன்று கேள்விப்பட்டோம். முடக்குவாதத்தை பா பாதிக்கப்பட்டு வந்தவங்களை எந்திரிச்சு நடக்க வச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
நடக்க கேள்விப்பட்டீங்களா?
இந்த சிறு வயசில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சோம். அதை பற்றி ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
முடக்குவாதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே ஒரே வகையான சாப்பாடை முத எடுத்துக்கிடக்கூடாது.
ம்
முத இப்போ என்ன ஒரு வகையான சாப்பாடு அப்படின்னா, காலையில் இட்லி, மதியம் சாப்பாடு, சாயந்தரம் சாப்பாடு, அப்படி சாப்பிடக்கூடாது.
சரி சரி. ம் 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 ம்
அதுதான் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முறை.
ம்.
ஆனால் ஒரே வகையான சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
இப்போ காலையில் இட்லி எடுத்துக்கோங்க, ரைட் ஓகே. காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும்.
ம். ம் ம்.
எப்படி காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும், மதியம் மந்திரி மாதிரி சாப்பிடணும், அதை விட கம்மியாக சாப்பிடணும்.
ஆ. ம். ம். சரி சரி.
இரவில் பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடணும், அப்படின்னா தான் நோய் இல்லை.
ம். நோய் இல்லை.
எப்படி எப்படிப்பா வெளிநாட்டுக்காரங்க சூப்பராக இருக்கீங்களா, வெளிநாட்டுக்காரங்க தான் நமக்கு கற்றுக் கொடுத்தது.
ம். ம். கற்றுக் கொடுத்துருக்கான்.
சூப்பராக சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சூப்பராக இருக்க அர்த்தம் என்ன அப்படின்னா, வாதம் ஒரு பங்கும், பித்தம் அரைப்பங்கும், காப்பங்கு சிலைப்ப நாடி கவம் கவம் காப்பங்கு அடிச்சுட்டா அவனுக்கு நோய் இல்லை.
ம். ம். கபம். நோய் இல்லை.
வாதம் பித்தம் கவம்.
கபம்.
இதிலே பாருங்கள், இந்த விரலே பாருங்கள், இது பெருசு, இது சிறுசு, அதை விட சிறுசு.
ம். ஆமாம். சிறுசு சிறுசு.
அப்போ காலையில் சாப்பிடுறது இது ராஜா, இது மந்திரி, இது பிச்சைக்காரன்.
ம் ம். மந்திரி. பிச்சைக்காரன் கணக்கு சாப்பிடும். ஆ.
அப்போ அப்படி சாப்பிட்டா நோய் இல்லை.
ம் ம்.
நீ புல் கட்டு கட்டு சிக்கனை காலையில் வசமாக சிக்கனை சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
நாட்டுக்கோழி சிக்கன் சாப்பிடலாம்.
ம்.
சாதாரணமாக இந்த பிராய்லர் சாப்பிடாதங்க தயவு மக்களே, பிராய்லர் மட்டும் கண்டிப்பாக சாப்பிடாதாங்க.
பிராய்லர் சாப்பிட ஆ.
நீங்கள் அது என்ன அப்படின்னா சூடு அதிகமாயிரும், பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துறாதாங்க, நல்ல ஒரு பலனை அது கொடுக்காது.
ம். கொடுக்காது.
இது மாதிரி முடக்குவாத காரணம் என்ன அப்படின்னா இதுதான் காரணம்.
காரணம்.
சிக்கன் வந்து அதிகமாக சாப்பிட்டு கரெக்டாக சாப்பிட்றது வந்து டயம் மாதிரி சாப்பிட்றதுனாலையும் அந்த முடக்குவாதம் ஏற்படும்.
ம். ம். கண்டிப்பாக.
முடக்குவாதம் அப்படிங்கிறது வந்து அவங்கள இப்படி இழுத்து இப்படி இழுத்து இழுத்து நடப்பாங்க.
ம் ம்.
அவங்கள இப்போ நம்ம ஊரில் இந்த ஊர்லேயும் வந்து இது ஏந்தலூர் தான், ஊத்துமலை பக்கத்தில் தென்காசி பக்கத்துலலாம் இருக்குது.
ம். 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 ம்.
தென்காசி மாவட்டம் கருவந்தா போஸ்ட்டு வீராணம் பஞ்சாயத்து ஏந்தலூரில் தான் இருக்கோம் நாங்கள்.
ம். ம் ம். ஆ.
இங்கே தான் ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு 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 பத்து நாள் தான் ஆச்சு அவங்க சரியாகி.
ம் ம்.
ஆனால் அஞ்சு வருஷமாக இருந்துச்சு தம்பி.
அஞ்சு வருஷமா.
நீங்கள் வேணாலும் விசாரிச்சுக்கோங்க.
சரி.
அஞ்சு வருஷமாக வந்து அவங்க மாத்திரை எடுத்து பார்த்தாங்க, மருந்து இப்போ எல்லா மாத்திரையும் நிப்பாட்டியாச்சு.
ம்.
இல்லை அவங்கள வீடியோ பண்ணுங்கள், அவங்கள பார்த்தா நீங்கள் கண்டிப்பாக பேசுவோம், அவங்ககிட்டயே நீங்கள் கேட்டுக்கோங்க.
ம். கண்டிப்பாக. இப்போ ஆரோக்கியமாக இருக்காங்க.
இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க அவங்க.
ஆமாம்.
இப்போ கோயம்புத்தூர் இருந்த இடத்துக்கே போயிட்டாங்க.
ஆனால் இந்த கலை வந்து அழிஞ்சிட்டு, அதை நீங்கள் உங்களை இதே மாதிரி உள்ளவங்க நீங்கள் வெளியில் கொண்டு வரணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது அதெல்லாம் கொண்டு வந்துடலாம்.
கண்டிப்பாக.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதே மாதிரி மக்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்திருக்க நோய் என்னென்னா ப்ரெஷர் அதிகமாகிருச்சு, சுகர் அதிகமாயிருச்சு, சுகர் அதிகமாயிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம். ம்.
என்ன அப்படின்னா மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலால் எண்ணிய மூன்று, பித்தம் கபம் வாதம்.
ம். ம். ம்.
இந்த மூணு சமநிலைக்கு இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு நோய் இல்லை.
நோய் இல்லை.
அதுக்கு தான் மிகினும் குறையினும் வள்ளுவர் எழுதினார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்.
ம்.
நோய் நாடினா வரும், ஒரு மனுஷனுக்கு நோய் இருக்குன்னா முதல்ல பார்த்துடணும்.
கண்டிப்பாக.
இப்போ சின்ன மரத்தில் இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்தை லேசாக இந்த கொப்பை லேசாக வளைச்சிடலாம்.
ம். ஆமாம்.
பெரிய கொப்பை வளைக்க முடியுமா?
வளைக்க முடியாது, ஒடிஞ்சிடும்.
ஒடிஞ்சிரும். அப்போது நோய் வரவும் உடனே பார்த்துடணும்.
ம்.
நோய் வராமல் முத பாதுகாத்துக்கிறதே ஆக திறந்தவன் வந்து இந்த வருமுன் காப்பவன் அறிவாளி, வந்தவன் முழிப்பவன் ஏமாளின்னு சொல்லுவாங்க.
ஆக சிறந்த மருந்து. மருந்து. ஆ. கண்டிப்பாக.
அவ்வை சொல்லியிருக்கா, வருமுன் காப்பவன் அறிவாளி, வந்தவன் வந்த பிறகு முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
அவ்வை சொல்லிருக்காப்புல. ம். ம். ஆமாம்.
வர முன்னே என்ன செய்யணும்னா, ஒரு மனிதன் என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு நோய் இல்லாமல் வாழணும் தம்பி, ப்ரெஷர் வரக்கூடாது, சுகர் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு நான் நல்லா இருக்கணும், நான் வாழணும், நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சிடணும்.
ம். ம். ம்.
வா வாரம் ஒரு தடவை தலை முழுகி குளிக்கணும்.
ம்.
இப்போ அவங்க வாத வாத உடம்புக்காரர்களா, இல்லை பித்த உடம்புக்காரர்களா, இல்லை சிலைப்பு நாடி உடம்புக்காரர்களான்னு முதல் பார்த்துக்கிட்டு, அதுக்கு இல்லை எனக்கு எந்த எந்த நோய் எந்த வாதம் உடம்புக்காரன்னு எனக்கு தெரியலை ஐயா, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, மூணு பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன்.
ம். ம். பார்த்துக்கிட்டு அதுக்கு தக்கன. ம். ம்.
அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க, அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க, அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க, சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ரெண்டு வெள்ளைப்பூடி அரிசி எடுத்துக்கோங்க.
ம். அஞ்சு மிளகு. சரி. ம். ம். சரி. ரெண்டு வெள்ளை.
வெள்ளைப்பூடு அரிசி நச்சு நல்லா கொதிக்க வைங்க.
ம். ம். ம்.
ரொம்ப முறிக்கிடக்கூடாது, எண்ணெய் வந்து முறிக்கிடக்கூடாது, சாதாரணமாக கொதிக்க வைங்க.
முறிக்கிடக்கூடாது.
கொதிக்க வச்சு அதை தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள்.
ம். ம்.
ஃபுல்லாக இது பண்ணுங்கள்.
மேலெல்லாம்
சளி எனக்கு தாச்சு நல்லெண்ணெயே நான் தேய்ச்சி குளிச்சதே கிடையாது, எனக்கு சளி சளி பிடிக்காது, நீ கவலைப்படாத, ஃபுல்லாக தேய்.
பிடிக்காது. ம். சரி சரி.
நாங்கள்லேருந்து ஃபுல்லாக பத்து நாட்களுக்கும் உளுத்த வாரங்கள் இருபத்தோரு அடப்பு எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டு தொப்புள் எல்லாமே போட்டு ஒரு இருபது நிமிஷம் உட்காந்து வெந்நியை குளிக்கணும்.
ம். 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 ஒரே வெண்ணியா, தண்ணி கலப்படம் பண்ணக்கூடாது.
ஒரே வெந்நியாக கண்டிப்பாக கலப்படம் பண்ணக்கூடாது.
ஆ. ம்.
வெந்நி சரி, இன்னைக்கு தலை முழியாச்சு, தலை முழியாச்சு அப்படின்னா உறவு வச்சுக்கிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரிய ஆளுங்க, முன்னோர்கள் சொல்லுது.
ம். பெரிய ஆள்.
அது அதை செய்யக்கூடாது, அதை மட்டும் செய்யக்கூடாது, மிச்சம் எதனாலும் செய்யலாம்.
ம். ம். ம்.
உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லாமல் இருந்தால் அது வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு முடியாது.
ம். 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 ம்.
எப்படின்னா நல்லா இருக்கணும்.
ம்.
அப்போது நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை முடியாச்சு அப்படின்னா கோழி அடித்து சாப்பிடுவாங்க அந்த காலத்தில்.
ஆமாம்.
நல்லெண்ணெய் அடித்தா கோழி எப்படின்னா நல்லெண்ணெய் அவ்வளோ குளிர்ச்சியாக அது சூடு கரெக்டாக கொண்டு போமா.
ம். சரி சரி.
சூடு அதிகமாகும் போது இப்போ சுகர் இருக்குது அப்படின்னா மாத்திரை சாப்பிட்றோம்.
ம். ம்.
இப்போ ஸ்ட்ரிம் அடுப்பு பற்ற வச்சு ஸ்ட்ரிம்மிலே இருக்குது, கொதிச்சுக்கிட்டே இருக்குது.
ம். ஆமாம். ஆமாம்.
அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க. தண்ணி ஊற்றுறது மாத்திரை, மாத்திரை தண்ணி ஊற்றுற உடனே என்ன செய்யும், உடனே குறையும்.
ஆமாம். மாத்திரை. குறையும்.
ரெண்டாவது அது அடுப்பு தீ. அப்போ மொதல் என்ன செய்யும், கணையம் சரி பண்ணணும்.
ம்.
சுகர் இருக்குது தம்பி, எனக்கு எத்தனை வருஷமாக இருக்குது, ஒரு பத்து வருஷமாக இருக்கியா, இதை என்ன செய்யணும் அப்படின்னா கணையத்தை முத பார்க்கணும்.
ம்.
இப்போ குளம் இருக்குன்னா குளத்துலேருந்து மண்டி கலங்கி வருது அப்படின்னா கலங்கி வாய்க்காலில் வருது, வாய்க்காலை சரிப்படுத்தினா சரியாயிருமா?
ஆகாது.
சரியாகாது. மெயின் குளத்தை முத சரிப்படுத்தணும்.
ஆமாம்.
குளம்ங்கிறது கணையம்.
கணையம்.
முத கணையத்தை சரி பண்ணணும்.
ம்.
சுகருக்கு கணையம் சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏழு கோவை இலை, கோவை இலை அற்புதமான ஒரு மருந்து.
ம். ம்.
கோவை இலை ஏழு இலை அஞ்சு மிளகு டெய்லி வச்சு அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல அந்த சோறு உள்ள ஆள் குடிக்கணும்.
அஞ்சு மிளகு. ம். குடிக்கணும்.
குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எதையும் சாப்பிடணும்.
சரி சரி.
சொல்ல புரியுதா?
ம்.
சாப்பிட்றது வந்து எதையும் சாப்பிட்றது வந்து அது பிறகு தான் சாப்பிடணும்.
ம்.
அதுக்கடுத்து என்ன அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய பொருள் சும்மா கேப்பக்கூழ், கம்மங்கூழ் இந்த மாதிரி உள்ள ஐட்டங்களை அவங்க எடுத்துக்கிறது மிக மிக சிறந்தது.
ம் கண்டிப்பாக. ம்
புரியுதா? அதுக்கடுத்து என்ன அப்படின்னா சுகரு வந்து நார்மலுக்கு வந்துடும்.
ம் அதான்.
எத்தனை சரி எத்தனை நாளைக்கு சாப்பிட்ணும்? நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடணும்.
சரி சரி.
நாற்பத்தெட்டு நாளைக்கு பிறகு அதுக்கடுத்து அதை சாப்பிடக்கூடாது.
ம் ம்
நாற்பத்தெட்டு நாளைக்கு அடுத்து என்ன செய்யணும் சோறு உள்ளவங்க அப்படின்னா சீரகப்பொடி எடுத்துக்கணும்.
ம் ம் சரி சரி.
சீரகப்பொடி சீரக பொ சீரகம் எடுத்துக்கணும். சீரகத்தோட நம்ம இந்த இருக்கு இல்லையா, இந்த பாருங்க சுண்டைக்காய், சுண்டைக்காய் எடுத்துக்கணும்.
சுண்டைக்காய் ம் ம்
சுண்டைக்காயை நல்லா காய வச்சு உப்பு போடாமல் காய வச்சு எடுத்துக்கணும்.
சுண்டைக்காயை உப்பு போடாமல்.
ஆ உப்பு போடாமல் நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுக்கணும்.
ம் காய வரைச்சி.
இப்போ அரைச்சி எவ்வளோ அரைக்கணும்?
ம் ஒரு கால் கிலோ.
இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே கால் கிலோ சீரகம் எடுத்துக்கணும்.
ஆ ஓ, இது எவ்வளோ பங்கு எடுக்கமோ அதே அளவு அதே எடுக்கும் எடுக்கும்.
அதை எடுத்துக்கணும். சீரகத்தை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சீரகத்தை வந்து லேசாக பொண்ணு வறுவலாக வறுத்துக்கிடணும்.
ஆ வறுக்கணும்.
இதை வறுக்கக்கூடாது.
வறுக்கக்கூடாது.
இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் ஒவ்வொரு ஸ்பூனு வெந்நீரில் ஆற்றி அந்த சுகர் உள்ள ஆள் குடிக்கணும்.
வச்சுக்கிட்டு ஆ குடிக்கணும்.
ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடித்தாலே போதும். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாள், நாளுக்கு சுகரே இருக்காது.
ம் ஒரு மண்டலம்ங்கிறது நாற்பத்தெட்டு நாள்.
ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாள்.
ம்
இல்லை பல விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்குது,
நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை உணவை வா சாப்பிட்டு தான் வாழ்ந்திருக்காங்க.
வாழ்ந்துருக்காங்க. கிடையாது.
முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. பல நோய்களுக்கு இதன் மூலமாக இயற்கை மூலமே தீர்வு கிடைச்சிருக்கு. எத்தனையோ ஆண்டுகள் இவ்வுலகில் மண்ணோடு மண்ணாக இருந்தோம். நம்மளுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பாரம்பரிய நல் விஷயங்களை எடுத்துரைத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். பாரம்பரிய உணவுகளை உண்டு வாழ்ந்து நோயற்ற வாழ்வை வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.